வணக்கம். இன்றைய நாளுக்கான செய்தி தொகுப்பினூடாக இணைந்திருக்கின்றோம். நாட்டில் தொடரும் சீரற்ற காலநிலை காரணமாக பாதிக்கப்பட்ட மற்றும் ஆபத்தில் உள்ள மாவட்டங்களில் உள்ள மக்களுக்கு உடனடியாக நிவாரணங்களை வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி anura kumara dissanayake மக்கள் பிரதிநிதிகளுக்கு அறிவித்துள்ளார். பாதிக்கப்பட்ட மற்றும் ஆபத்தில் உள்ள மாவட்டங்களுக்கு உடனடியாக சென்று பார்வையிடுமாறு மாவட்ட மக்கள் பிரதிநிதிகளுக்கு ஜனாதிபதி அறிவுறுத்தியுள்ளார். நாட்டில் ஏற்பட்டுள்ள அவசர கால பேரிடர் நிலைமை மற்றும் நிவாரண சேவைகள் குறித்து ஆராய்வதற்காக இன்று காலை நாடாளுமன்ற வளாகத்தில் நடைபெற்ற சிறப்பு கலந்துரையாடலில் பங்கேற்ற போது ஜனாதிபதி இந்த அறிவித்தல்களை வழங்கியுள்ளார். ஒவ்வொரு மாவட்டத்திலும் அனைத்து பகுதிகளிலும் உள்ள ஆபத்து நிலைமை மற்றும் எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய சாத்தியமான பேரழிவுகளை அடையாளம் காணவும் மக்களுக்கு தேவையான பாதுகாப்பு மற்றும் நிவாரணங்களை வழங்க உடனடியாக தலையிடவும் கட்சி மற்றும் எதிர்க்கட்சி எம்பிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். இதேவேளை இன்று 2 மணிக்கு கட்சி தலைவர்களுக்கிடையே ஒரு கலந்துரையாடலும் இடம்பெற்றுள்ளது. அதில் மேலதிக விடயங்கள் குறித்து கலந்துரையாடலும் இடம்பெற்றுள்ளதாக தகவல்கள் குறிப்பிடப்பட்டுள்ளது. மக்களின் பாதுகாப்பு மற்றும் மீட்பு நடவடிக்கைகள் மற்றும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சுகாதாரம் உள்ளிட்ட நிவாரண சேவைகளை தொடர்ந்து வழங்குவது குறித்து நீண்ட நேரம் விவாதிக்கப்பட்டது. உயர்தர பயிற்சி நடத்துதல் மற்றும் தொடர்ச்சியான கல்வி நடவடிக்கைகள் குறித்து சிறப்பு கவனம் செலுத்தப்பட்டது. தொடர்ந்து தங்குமிடங்களை இழந்து முகாம்களிலும் உறவினர் வீடுகளிலும் தஞ்சமடைந்துள்ள மக்களுக்கு உலர் உணவு, அத்தியாவசிய தேவையுடைய பொருட்களை வழங்க வேண்டிய ஆயத்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு தெரிவித்துள்ளனர். நீர்ப்பாசன அமைப்பு மற்றும் அதன் பாதுகாப்பு குறித்து சிறப்பு கவனம் செலுத்தப்பட்டதுடன் கனமழை ஏற்பட்டால் நீர்ப்பாசன முறைமையை நிர்வகிக்க அதை உன்னிப்பாக ஆய்வு செய்யவும் மகாவலி மற்றும் நீர்ப்பாசனத்துறை அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி மேலும் அறிவித்துள்ளார். இந்த மாதம் 29ஆம் திகதி வரை காப்போத்தர உயர்தர பரீட்சை நடைபெறாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி இன்று, நாளை மற்றும் நாளை மறுநாள் ஆகிய தினங்களில் நடைபெற இருந்த காப்போத்தர உயர்தர பரீட்சைகள் நடைபெறாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்காக டிசம்பர் 7, 8 மற்றும் 9 ஆகிய திகதிகள் மாற்று திகதிகளாக வழங்கப்பட்டுள்ளன. மேலும் இன்று நடைபெற இருந்த பரீட்சை டிசம்பர் 7ஆம் திகதியும், நாளை நடைபெற இருந்த பரீட்சை டிசம்பர் 8ஆம் திகதியும், சனிக்கிழமை நடைபெற இருந்த பரீட்சை டிசம்பர் 9ஆம் திகதியும் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்து சமுத்திரத்தில் இந்தோனேஷியாவில் வடக்கு சுமத்ரா தீவுக்கு அண்மையில் இந்தியா பெருங்கடல் பிராந்தியத்தில் இன்று காலை நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தேசிய சுனாமி முன்னெச்சரிக்கை மையம் அறிவித்துள்ளது. இன்று காலை 10:26 மணியளவில் இடம்பெற்ற இந்த நிலநடுக்கம் 6.6 ரிக்டர் அளவில் பதிவாகியுள்ளது. இந்த நிலநடுக்கம் காரணமாக இலங்கையில் கரையோர பகுதிகளிலும் அதனை அண்டிய பகுதிகளிலும் வசிக்கும் மக்கள் தயவு செய்து அவதானமாக இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். எனினும் இலங்கைக்கு ஆழிப்பேரலை எச்சரிக்கை இல்லை என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி ஆகிய இரு கட்சிகளையும் ஒன்றிணைப்பதற்கு முழு பொறுப்பையும் ஏற்பதற்கு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தீர்மானித்துள்ளார். இந்த நிலையில் அவரின் இந்த தீர்மானத்தை முழுமையாக ஏற்றுக்கொள்வதாக ஐக்கிய தேசிய கட்சி அறிவித்துள்ளது. ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியை ஒன்றிணைக்கும் வேலை திட்டம் தொடர்பிலான அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைகளை நடத்துவதற்காக ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் ருவான் விஜயவர்தன, பொதுச் செயலாளர் தலதா அத்துக்கோரள மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பாளர் சாகல ரத்நாயக்க ஆகியோர் தலைமையில் குழு ஒன்றை நியமிக்கவும் அந்த கட்சி தீர்மானித்துள்ளது. இது தொடர்பான சகல கலந்துரையாடல்களையும் மேற்குறிப்பிட்ட குழுவினர் முன்னெடுப்பார்கள் என்று ஐக்கிய தேசிய கட்சி மேலும் தெரிவித்துள்ளது. நைனாதீவு குறிக்கட்டுவான் தனியார் படகு சேவை இன்று சீரற்ற காலநிலை காரணமாக சேவையில் ஈடுபட மாட்டாது என்று அறிவித்தல் வெளியாகியுள்ளது. எனவே பொதுமக்கள் இவ்வறிவித்தலை பின்பற்றும் வண்ணம் கேட்டுக் கொள்கின்றனர் என நயினாதீவு தனியார் படகு உரிமையாளர் சங்கத்தினர் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். தென்மேற்கு வங்காள விரிகுடா கடற்பரப்புக்கு மேலாக விருத்தியடைந்த குறைந்த காற்றழுத்த பிரதேசம் நேற்று நள்ளிரவில் இலங்கை தெற்காக நிலை கொண்டிருந்தது. அது அடுத்து 30 மணித்தியாலங்களில் ஒரு தாளமுக்கமாக வலுவடையும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையிலே இதனை தெரிவித்துள்ளது. இந்த தொகுதியின் தாக்கம் காரணமாக நாட்டில் தற்பொழுது நிலவும் மழை நிலைமையும் காற்று நிலைமையும் அடுத்த சில நாட்களில் மேலும் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இவ்விடயம் தொடர்பாக வளிமண்டலவியல் திணைக்களத்தால் வழங்கப்படும் எதிர்கால முன்னறிவிப்புகள் மற்றும் அறிக்கைகள் தொடர்பாக பொதுமக்கள் அவதானமாக இருக்குமாறு வேண்டிக் கொள்ளப்படுகின்றார்கள். நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் மேகமூட்டமான வானம் காணப்படுவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. கிழக்கு, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் பொலனறுவை மாவட்டத்திலும் சில இடங்களில் 150 மில்லிமீட்டருக்கு அதிகமாக மிக பலத்த மழைவீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கு அதிகமான பலத்த மழைவீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. வடக்கு, வடமத்திய, வடமேல், மேல் மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் மாத்தளை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணத்தியாலத்துக்கு 50 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என குறிப்பிடப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 40 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் கூறப்படுகின்றது. பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். இதன் காரணமாக கடலில் பயணம் செய்வோரும் மீனவ சமூகமும் நாட்டைச் சூழ உள்ள கடற்பரப்புகளில் நவம்பர் 26ஆம் தேதியிலிருந்து மறு அறிவித்தல் வரை நடவடிக்கைகளில் ஈடுபடுவதை தவிர்த்துக் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகின்றார்கள். கடலில் பயணம் செய்வோரும் மீனவ சமூகமும் இவ்விடயம் தொடர்பாக வளிமண்டலவியல் திணைக்களத்தால் வழங்கப்படும் எதிர்கால முன்னறிவிப்புகள் மற்றும் அறிக்கை தொடர்பாக அவதானமாக இருக்குமாறும் வேண்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நிலவும் மழையுடன் கூடிய காற்று காரணமாக 171 குடும்பங்களைச் சேர்ந்த 560 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதிபணிப்பாளர் சூரியராஜா தெரிவித்துள்ளார்.
இவர் குறித்ததாவது சண்டிலிப்பாய் பிரதேச செயலாளர் பிரிவில் 4 குடும்பங்களைச் சேர்ந்த 21 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் 4 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. சங்கானை பிரதேச செயலாளர் பிரிவில் மின்னல் தாக்கம் மற்றும் வெள்ள அனர்த்தம் காரணமாக 4 குடும்பங்களைச் சேர்ந்த 14 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் வீடு ஒன்று பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. ஊர்காவற்துறை பிரதேச செயலாளர் பிரிவில் கடும் காற்று காரணமாக 3 குடும்பங்களைச் சேர்ந்த 7 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் 2 வீடுகளும் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. யாழ்ப்பாண பிரதேச செயலக பிரிவில் வெள்ள அனர்த்தம் காரணமாக 21 குடும்பங்களைச் சேர்ந்த 98 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் வேலணை பிரதேச செயலக பிரிவில் 3 குடும்பங்களைச் சேர்ந்த 10 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். சாவகச்சேரி பிரதேச செயலக பிரிவில் 123 குடும்பங்களைச் சேர்ந்த 385 பேர் வெள்ளம் மற்றும் மின்னல் அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் 5 வீடுகளும் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. கோப்பாய் பிரதேச செயலக பிரிவில் 2 குடும்பங்களைச் சேர்ந்த 8 பேர் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டதுடன் ஒரு வீடு முழுமையாக சேதமடைந்துள்ளது. காரைநகர் பிரதேச செயலக பிரிவில் 2 குடும்பங்களைச் சேர்ந்த 10 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர் எனவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. உலகளாவிய தரவுகளின்படி எய்ட்ஸ் நோய் பரவல் கட்டுப்படுத்தப்படும் நிலையில் இலங்கையில் சமீபத்திய தரவுகளின்படி எதிர்த்திசையில் நகர்வதாக சர்வதேச ஆய்வுகள் தெரிவித்துள்ளன. உலகளவில் 2010உடன் ஒப்பிடும்போது 2024இல் புதிய HIV தொற்று 40% குறைந்துள்ளது. இருப்பினும் HIV AIDS தொடர்பான ஐக்கிய நாடுகளின் கூட்டுத்திட்டமானது யுனைட்ஸ் குறைப்பு விகிதம் பிராந்தியத்துக்கு பிராந்தியம் மாறுபடும் என்றும் இலங்கை எடுக்கும் தவறான நடவடிக்கைகள் காரணமாக நோய் பரவல் அதிகரித்து வருவதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. இந்த காலகட்டத்தில் நாட்டில் புதிய HIV தொற்றுகளில் 48% அதிகரிப்பு பதிவாகியுள்ளது. இது இலங்கையில் HIV பரவலில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு குறிக்கின்றது. 2024ஆம் ஆண்டில் நாட்டிலிருந்து 824 புதிய HIV தொற்றுகள் பதிவாகியுள்ளன. இது ஒரே ஆண்டில் பதிவு செய்யப்பட்ட அதிகபட்ச எண்ணிக்கையாகும். மேலும் தற்போதைய மதிப்பீடுகள் நாட்டில் சுமார் 5700 பேர் HIV உடன் வாழ்கின்றார்கள். இருப்பினும் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கையில் அதிகரிப்பு இருந்த போதிலும் நாட்டில் உள்ள வயது வந்த மக்களிடையே ஒட்டுமொத்த HIV பாதிப்பு 0.1% குறைவாகவே உள்ளது. HIV நோயாளிகளின் எண்ணிக்கை 2010இல் 121ஆக இருந்த நிலையில் 2024இல் 824ஆக கணிசமாக அதிகரித்துள்ளது. 15 வயதுக்குட்பட்ட ஆண்களிடையே வழக்குகள் 9 மடங்குகள் அதிகமாக அதிகரித்துள்ளதால் பெரும்பாலான தொற்றுக்கள் ஆண்களே காரணம் என்பதை குறிக்கின்றது. இதன்படி பாதிக்கப்பட்ட ஆண்களின் எண்ணிக்கை 2010இல் 76இலிருந்து 2024இல் 722ஆக அதிகரித்துள்ளது. இளைஞர்கள் மத்தியில் இந்த சூழ்நிலையில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு உள்ளதாக தரவுகளில் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது.
மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தில் வேரஹெர தலைமையில் அலுவலகம் மற்றும் மாவட்ட அலுவலகங்களில் இணைய சாரதி அனுமதி பத்திரம் வழங்கும் சேவைகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது. நாட்டில் நிலவும் மோசமான வானிலை காரணமாக சேவைகள் மூடப்பட்டுள்ளதாக மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த நிலைமையை உடனடியாக சரி செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் சாரதி அனுமதி பத்திரங்கள் வழங்கும் பணிகள் ஏனைய முறையில் மேற்கொள்ளப்படும் என்றும் திணைக்களம் மேலும் குறிப்பிட்டுள்ளது. அமெரிக்காவில் வெள்ளை மாளிகைக்கு அருகில் துப்பாக்கிச் சூடு ஒன்று இடம்பெற்ற நிலையில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த துப்பாக்கிச் சூட்டில் இரு தேசிய பாதுகாப்பு அதிகாரிகள் படுகாயமடைந்துள்ளதுடன் அவர்களின் நிலைமை மிக மோசமாக உள்ளதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கடும் கண்டனம் தெரிவித்ததாக கூறப்படுகின்றது. இந்த தாக்குதல் சம்பவத்தை தொடர்ந்து பாதுகாப்பை மேலும் பலப்படுத்த உடனடி நடவடிக்கை எடுத்துள்ளார். அதன்படி வாஷிங்டன் நகரத்துக்கு மேலும் 500 தேசிய பாதுகாப்பு படை வீரர்களை அனுப்புமாறு பாதுகாப்பு செயலாளருக்கு உத்தரவிட்டுள்ளார். மேலும் குறித்த துப்பாக்கிச் சூட்டு தாக்குதலில் ஈடுபட்டவர் ஆப்கானிஸ்தானைச் சேர்ந்த ஒருவர் என அமெரிக்க புலனாய்வாளர் அடையாளம் கண்டுள்ளார். வாஷிங்டன் டிசியில் உள்ள வெள்ளை மாளிகைக்கு அருகே குறித்த துப்பாக்கிதாரி முதலில் அங்கிருந்த பெண்ணை காவல்துறையினர் மார்பிலும் தலையிலும் துப்பாக்கியால் சுட்டுள்ளார். பின்னர் அங்கிருந்த மற்றொரு காவலரை நோக்கி சுட்டிருக்கின்றார். இதனை கண்ட அருகில் இருந்த இன்னொரு காவலர் உடனடியாக சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்து தாக்குதல் நடத்திய நபரை சுட்டு வீழ்த்தியுள்ளார். இதன்போது துப்பாக்கிதாரிக்கு காயங்கள் ஏற்பட்டிருந்தாலும் அவருடைய உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். 29 வயதான அவர் கடந்த 2021ஆம் ஆண்டில் ஆப்கானிஸ்தானில் நிலவிய குழப்பமான சூழ்நிலையின் போது அமெரிக்காவில் தஞ்சமடைந்தவர் என கூறப்படுகின்றது. இத்துடன் இன்றைய செய்தி தொகுப்பானது நிறைவடைகின்றது. மற்றும் ஒரு செய்தி தொகுப்பினூடாக இணைந்திருக்கலாம். வணக்கம்.